எல்லாம் சிவன் செயல், நற்றுணையாவது நமச்சிவாயவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்துவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மறிப்பார் வெறும் கருவிகளே. ஓலையும் தூதரும் கண்டு ஒழித்து எனக்கு திண்டாடல் ஒழித்தனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல் மரங்கில். சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த சச்சை மாலையும் சேவர் பதாகையும் தோகையும் வாகையுமே. வேலே விலங்கு கையான் செய்ய தாளில் வீந்திரஞ்சி மாலே கொலவிங்கன் காண்பதெல்லாம் மனவாக்குச் செயலாலே. அரிதற்கரிதாய் அருவுருவாய் ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே. கடத்தில் குரத்தி பிறருளால் கலங்காத சித்திரபுகத்தில் யான் கண்டிலேன். சித்திரமாதரல்குள் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவகத்தம் செயல் என்பதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிளை வெச்சி தந்தை காலென்கிளை குன்றமெட்டும் எட்டும் கொற்ற மயூரம் என்கிளை எங்கனே முத்தி கிட்டுவதே. திருச்சிற்றம்பலம்.